ஹல்லேலூயா. அவருடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக நம்மை கழுவி அவருடைய ரத்தத்தினால என்னை கழுவி இருக்கிறான்னு சொல்றவங்க சொல்லுமா ஹல்லேலூயா. ஏசப்பா என்னை அவருடைய ரத்தத்தினால கழுவி இருக்கிறார். அவருடைய சமூகத்துல நான் செல்ல அவர் என்னை அவருடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி மீட்டெடுத்திருக்கிறார் என்று சொல்றவங்க கரங்களை உயர்த்தி சொல்லுமா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம சேர்ந்து கூட நம்ம ஒரு சில பாடல்களை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவை எப்பொழுது துதிக்கிற அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நேரத்துல சந்தோஷத்தோடு கூட நம்ம ஆண்டவரை பாடி துதிக்க போறோம். நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க கரங்களை தட்டி ஆண்டவரை நோக்கி இந்த பாடலை எங்க கூட சேர்ந்து பாடுங்க. அந்த வார்த்தைகளை பாடும்போது ஒருவேளை புதிதாக அந்த வார்த்தைகள் இருந்துச்சுன்னா எங்களோடு பின்னாக நீங்க பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக எங்க கூட சேர்ந்து பாடும். ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடும். சேர்ந்து பாடலாமா? கரங்களை தட்டி பாடுமா?
ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவையே.
என்றும் சேர்ந்து சொல்லுவோமா?
ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவையே.
ஓயாமல் என்றும்
ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவையே.
என்றும்
ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவையே.
பாடு
ஓசன்னா, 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 என்றும் ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா.
பாடு
ஓசன்னா, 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 என்றும் ஓசன்னா, ஓசன்னா, பாடு ஓசன்னா, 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 என்றும் ஓசன்னா, ஓசன்னா.
பாடு ஓசன்னா, சந்தோஷத்தோடு கூட
பாடு ஓசன்னா, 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 என்றும் ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா.
சத்துருவை மிதிப்பார்,
சத்துருவை மிதிப்பார்,
எதிரி அடங்குவார்,
எதிரி அடங்குவார்,
இயேசுவை ஜெயிப்பார்,
இயேசுவை ஜெயிப்பார்,
ராஜரீகம் பண்ணுவார்,
ராஜரீகம் பண்ணுவார்,
சத்துருவை மிதிப்பார்,
சத்துருவை மிதிப்பார்,
எதிரி அடங்குவார்,
எதிரி அடங்குவார்,
இயேசுவை ஜெயிப்பார்,
இயேசுவை ஜெயிப்பார்,
ராஜரீகம் பண்ணுவார், நீயோ கரங்களை தட்டியே துதித்துக் கொண்டிரு, நீயோ கரங்களை தட்டியே, நீயோ கரங்களை, நீயோ சந்தோஷத்தோடு கூட ஆண்டவர் கரங்களை தட்டி,
ராஜரீகம் பண்ணுவார். நீயோ கரங்களை தட்டியே துதித்துக் கொண்டிரு.
என்றும்
ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவையே. என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவையே.
பாடு
ஓசன்னா, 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 என்றும் ஓசன்னா.
வார்த்தையை சொல்லுவோமா?
ஓசன்னா, பாடு ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா.
கட்டுகளை அறுப்பார்,
கட்டுகளை அறுப்பார்,
சாபங்களை முறிப்பார்,
சாபங்களை முறிப்பார்,
வேதனையை மாற்றுவார்,
வேதனையை மாற்றுவார்,
புது பலன் தருவார்,
புதுபலன் தருவார்.
கட்டுகளை அறுப்பார்,
கட்டுகளை அறுப்பார்,
சாபங்களை முறிப்பார்,
சாபங்களை முறிப்பார்,
வேதனையை மாற்றுவார்,
வேதனையை மாற்றுவார்,
புது பலன் தருவார்.
புதுபலன் தருவார்.
நீயோ கரங்களை அசைத்து, அப்படி கரங்களை அசைத்து சொல்லுவோமா? நீயோ கரங்களை அசைத்து, நீயோ கரங்களை, நீயோ கரங்களை அசைத்து சந்தோஷத்தோடு கூட, நீயோ கரங்களை அசைத்து துதித்துக் கொண்டிரு. என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவை. என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் ஓசன்னா.
பாடு ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா,
என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா.
பாடு ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா,
என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. நீ விண்ணப்பத்தை கேட்கிற தேவன் அவர். எந்த நேரத்துல ஆண்டவரை பார்த்து நம்ம பேசினாலும் விண்ணப்பத்தை கேட்டு நமக்கு பதில் தருகிற தேவனா இருக்கிறாங்க. இந்த நேரத்துல கூட கண்ணீரோடு ஆண்டவர் ஆராதிச்சுட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்க விண்ணப்பத்தை கேட்டிருக்கிறார், உங்க கண்ணீரை கண்டிருக்கிறார். இந்த நேரத்துல சந்தோஷத்தோடு கூட என்னுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டார், என் கண்ணீரை கண்டார் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல சந்தோஷத்தோடு கூட சேர்ந்து பாடுவோமா? ஆமெனப்பா. விண்ணப்பத்தை கேட்டார்,
விண்ணப்பத்தை கேட்டார்,
கிருபை பொழிவார்,
கிருபையை பொழிவார்,
வாக்குத்தத்தம் செய்தார்,
வாக்குத்தத்தம் செய்தார்,
நிறைவேற்றி முடிப்பார்,
நிறைவேற்றி முடிப்பார்.
விண்ணப்பத்தை கேட்பார்,
விண்ணப்பத்தை கேட்பார்,
கிருபை பொழிவார்,
கிருபையை பொழிவார்,
வாக்குத்தத்தம் செய்தார்,
வாக்குத்தத்தம் செய்தார்,
நிறைவேற்றி முடிப்பார். கரங்களை உயர்த்தி சொல்லுமா? நீயோ கரங்களை உயர்த்தி துதித்துக் கொண்டிரு, நீயோ கரங்களை உயர்த்தி ஆண்டவரை பார்த்து, நீயோ கரங்களை, நீயோ கரங்களை உயர்த்தி துதித்துக் கொண்டிரு, நீயோ கரங்களை உயர்த்தி துதித்துக் கொண்டிரு. என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவை. என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவை. பாடு ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, என்றும் ஓசன்னா ஓசன்னா. சந்தோஷத்தோடு கூட
பாடு ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா,
என்றும் ஓசன்னா ஓசன்னா.
ஓசன்னா பாடு ஓசன்னா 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 என்றும் இந்த வார்த்தையை சொல்லுவோமா? ஓசன்னா, நீ ரட்சிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், அவருடைய வலது பார்சத்தில் இருக்கிறாரே. என்றும் ஓசன்னா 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 என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம் ராஜாதி ராஜாவாம் இயேசுவை. என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம் ராஜாதி ராஜாவை. கரங்களை உயர்த்தி பாடு ஓசன்னா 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 என்றும் ஓசன்னா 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 பாடு ஓசன்னா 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 என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. ஹல்லேலூயா. அவருடைய நாமத்தை உயர்த்த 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 அவருடைய கட்டுகளை அறுக்கிற தேவனா இருக்கிற இந்த நாள்ல கூட கட்டுகளோடு கூட நம்ம நிறைய இருதயத்துல ஒரு கலக்கத்தோடு கூட ஆண்டவரை துதித்து கொண்டிருக்கும் போது உண்மையா விடுதலையா ஆண்டவரை துதிக்க முடியாது. அந்த நேரத்துல சொல்றீங்களா? நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் என்னுடைய கட்டுகள், என்னுடைய நுகத்தடிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் உடைத்து போடுவார். நான் சந்தோஷத்தோடு ஆண்டவரை துதிக்கிறேன்னு சொல்லி, ஏன்னா அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அபிஷேகம் நுகத்தடிகளை முறிக்கும். நீங்க துதிக்கும் போது இந்த துதியின் அபிஷேகம் உங்களுக்கு கடந்து வரும்போது சாத்தானுடைய எல்லா கட்டுகளும் நுகத்தடிகளும் அறுக்கப்படும். அந்த விசுவாசம் உங்களுக்கு இருக்கிறது. அந்த நேரத்துல விசுவாசத்தோடு கூட அவர் கட்டுகளை அறுக்கிற தேவன், சாபங்களை மாற்றுகிறவர். ஏன்னா எல்லாவற்றையும் அவர் சிலுவையில நமக்காக சுமந்து கொண்டார். எல்லா கட்டுகளையும் சாபங்களையும் பாவங்களையும் வியாதிகளையும் அவர் சிலுவையில சுமந்து இருக்கிறார். அந்த சந்தோஷத்தோடு கூட திரும்பவும் இதே பாடல நம்ம சேர்ந்து பாட போகிறோம். சந்தோஷத்தோடு உற்சாகமாய் ஆண்டவரை பார்த்து என் கட்டுகளை உடைத்ததற்காக உமக்கு நன்றி என்று சொல்லி அந்த நன்றியுள்ள இருதயத்தோடு ஆண்டவரை பார்த்து நம்ம பாடலாமா? ஆமென். ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம் ராஜாதி ராஜாவாம் இயேசுவை. என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம் ராஜாதி ராஜாவாம் இயேசுவை. பாடு ஓசன்னா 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 என்றும் மோதி கரங்களை உயர்த்தி ஓசன்னா என்று சொல்லி என் தேவனுடைய நாமத்தில் வருகிறவர் அவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று சொல்லி சந்தோஷத்தோடு சொல்லுவோமா? ஓசன்னா ஓசன்னா பாடு ஓசன்னா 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 என்றும் ஓசன்னா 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 பாடு ஓசன்னா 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 என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. கட்டுகளை அறுப்பார்,
கட்டுகளை அறுப்பார்,
சாபங்களை முறிப்பார்,
சாபங்களை முறிப்பார்,
வேதனையை மாற்றுவார்,
வேதனையை மாற்றுவார்,
புது பலன் தருவார்,
புது பலன் தருவார்.
கட்டுகளை அறுப்பார்,
கட்டுகளை அறுப்பார்,
சாபங்களை முறிப்பார்,
சாபங்களை முறிப்பார்,
வேதனையை மாற்றுவார்,
வேதனையை மாற்றுவார்,
புது பலன் தருவார்.
புது
நீயோ கரங்களை அசைத்து, அப்படி கரங்களை அசைத்து சொல்லுவோமா? நீயோ கரங்களை அசைத்து துதித்துக் கொண்டிரு. நீயோ கரங்களை சந்தோஷத்தோடு கூட கரங்களை அசைத்து ஆண்டவரை பார்த்து அசைத்து துதி. நீயோ கரங்களை, நீயோ கரங்களை அசைத்து துதித்துக் கொண்டிரு. நீயோ கரங்களை அசைத்து துதித்துக் கொண்டிரு. என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம் ராஜாதி ராஜாவாம் இயேசுவையே. என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம் ராஜாதி ராஜாவாம் இயேசுவையே. பாடு ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. பாடு ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. விண்ணப்பத்தை கேட்பார்,
விண்ணப்பத்தை கேட்பார்,
கிருபை பொழிவார்,
கிருபையை பொழிவார்,
வாக்குத்தத்தம் செய்தார்,
வாக்குத்தத்தம் செய்தார்,
நிறைவேற்றி முடிப்பார்,
நிறைவேற்றி முடிப்பார்.
விண்ணப்பத்தை கேட்டார்,
விண்ணப்பத்தை கேட்டார்,
கிருபை பொழிவார்,
கிருபையை பொழிவார்,
வாக்குத்தத்தம் செய்தார்,
வாக்குத்தத்தம் செய்தார்,
நிறைவேற்றி முடிப்பார், நீயோ கரங்களை உயர்த்தி துதித்து, அப்படி கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா?
நிறைவேற்றி முடிப்பார்.
நீ விண்ணப்பத்தை கேட்டீங்களே என்று சொல்லி, நீயோ கரங்களை உயர்த்தி துதித்துக் கொண்டிரு. நீயோ கரங்களை உயர்த்தி, நீயோ கரங்களை அசைத்து, நீயோ கரங்களை அசைத்து துதித்துக் கொண்டிரு. நீயோ கரங்களை அசைத்து துதியோ கரங்களை, நீயோ கரங்களை அசைத்து துதித்துக் கொண்டிரு. நீயோ கரங்களை அசைத்து துதித்துக் கொண்டிரு. என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம் விடுதலையோடு கூட ஆண்டவரை பார்த்து. என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம் ராஜாதி ராஜாவாம் இயேசுவை. பாடு ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. பாடு ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, என்றும் ஓசன்னா ஓசன்னா பாடு பாடு ஓசன்னா. சந்தோஷத்தோடு கூட அவர் நாமம் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர், அவர் உயர்ந்தவர். அவர் நாமத்தை உயர்த்தலாமா? ஓசன்னா ஓசன்னா, என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. பாடு ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. பாடு ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. ஹல்லேலூயா. அவர் நாமத்தை உயர்த்தும் போது ஓசன்னா என்பதற்கு கர்த்தர் நம்மை ரட்சிக்கிற தேவன். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஒரு ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். நாமத்தை உயர்த்த உயர்த்த இந்த இருதயத்தில் ஆண்டவர் ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார்.